இந்தியாவிலேயே தங்க கோபுரம் உள்ள ஒரே விநாயகர் கோயில் மணக்குள விநாயகர் கோயில் தான். Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மணக்குள விநாயகர் கோயில் எப்படி இருக்குன்னு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மணக்குள விநாயகர் கோயில் புதுச்சேரியில் அமைஞ்சிருக்கு. பிரெஞ்சுக்காரங்க புதுச்சேரி வரத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறுலேயே வந்து இந்த கோவில் உருவாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோவில். மணல் குளத்து விநாயகர் அப்படின்ற பெயர் தான் மருவி மணக்குள விநாயகர் அப்படின்னு ஆயிடுச்சு. பாண்டிச்சேரியோட புகழ்பெற்ற சுற்றுலாத்தலங்களில் இந்த விநாயகர் கோயில் ரொம்ப குறிப்பிடத்தகுந்த முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். எல்லா கோவில்களிலும் பிரம்மச்சரியமாக காட்சி அளிக்கிற விநாயகர் இந்த கோயிலில் சித்திமுத்தியோட தம்பதியராக காட்சி அளிக்கிறாங்க. அதனால் திருமண தடை நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தால் சிறப்பாக திருமணம் நடைபெறும் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. அந்த காலத்தில் முதல் முதல்ல மணல் நிரம்பிய ஒரு குளக்கரை மாதிரி இந்த இடம் இருந்தது. அங்கே வந்து அரச மரத்தடியில் ஒரு மகாரிஷியால் இந்த மணக்குள விநாயகர் சிலை அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சிலைக்கு மேலே கூரை அமைச்சு வழிபட்டாங்க. பிரெஞ்சு அரசாங்கம் இந்த விநாயகர் சிலையை வந்து மூணு முறை கடலில் தூக்கி போட்டதாகவும் மறுநாள் இந்த விநாயகர் இதே இடத்துல அருள் பாலிச்சதாகவும் சொல்கிறாங்க. இங்கே மூலஸ்தானத்தில் விநாயகர் கால்களை மடக்கி அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இங்கே மேற்கூரையில் பாருங்க, சித்திமுத்தியோட திருமண கோலத்தில் இருக்காரு. இங்கே வந்து சிதறு தேங்காயை வேண்டிக்கிட்டு உடைச்சா வந்து நம்ம துன்பங்கள்லாம் சிதறி ஓடிடும் அப்படின்றது மக்கள் நம்பிக்கையாக இருக்குது. இங்கே வர்ற எல்லாருமே சிதறுக்காய் அடிச்சுட்டு தான் போகிறாங்க. கோவிலுடைய உட்புறத்தில் விநாயகருக்கு தங்கத்தாலான மூலஸ்தானத்துக்கு கோபுரம் இருக்குது. இந்தியாவிலேயே வேற எங்கேயுமே இந்த சிறப்பு இல்லை. இந்த விநாயகர் கோயிலில் மட்டும்தான் அந்த தங்கத்தாலான கோபுரம் இருக்குது. இந்த மணக்குள விநாயகர் தலத்தோட மூலவர் இருக்கிற இடத்துல ஒரு கிணறு இருந்தது. பீடத்தின் இடது பக்கம் மூலவருக்கு அருகிலேயே ஒரு சிறிய குழி மாதிரி இப்போயும் இருக்குது. அது ஒரு ஆழமான குழி. தற்போது வரைக்கும் அது அதனுடைய ஆழத்தை கணக்கிட முடியல. இதுலேருந்து தண்ணி எப்பயுமே வற்றாமல் வந்துக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து தான் விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. பிரெஞ்சுக்காரங்க அதுக்கப்புறம் இந்த விநாயகருடைய மகிமையை உணர்ந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரங்க எல்லாருமே வழிபட்டதுனால இந்த பிள்ளையாரை வெள்ளைக்கார பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மணக்குள விநாயகர் கற்பக விருட்சம் மாதிரி இங்கே நடத்தப்படுற எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அதனால் இங்கே வந்து பக்தர்கள் வேண்டிக்கிட்டு அந்த பிரார்த்தனையை நிறைவேற்று. தங்கமும் வெள்ளியும் இங்கே பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு காணிக்கையாக செலுத்துகிறாங்க. அதை வச்சு தான் இங்கே வந்து தங்கத்தேரெல்லாம் உருவாக்கி இருக்காங்க. இந்த கோவில் கொடிமரம் பதினெட்டு அடி உயரம் கொண்டது. இதுக்கு தங்கத்தகடு போர்த்தி இருக்காங்க. இந்த கோவிலில் மாதந்தோறும் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நாலு கால அபிஷேகம் சிறப்பாக பூஜை நடைபெறும். அன்னைக்கு பூஜையில் பங்கெடுத்தால் சிறப்பான பலன்கள், மிகுந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. திருமண தடையும் நீங்கும் அப்படின்றதும் நம்பிக்கையாக இருக்குது. அதனால் இங்கே ஏராளமான பக்தர்கள் வந்து விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வேண்டுதலை செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த மணக்குள விநாயகர் கோயில் சுற்று வளாக சுவரில் பலவிதமான விநாயகருடைய ஓவியங்கள், சுதை ஓவியங்கள் அதுக்கப்புறம் இருபத்தேழு நட்சத்திர அதிபதிகளின் ஓவியங்கள், முருகனின் அறுபடை வீடு அப்படின்னு கண்கவர் காட்சிகளை கொலு மண்டபமாகவே இந்த கோவில் திகழுது. இந்த மணக்குள விநாயகர் கோயிலுக்குன்னு தனி குளம் எதுவும் இல்லை. அதனால் வந்து பிரம்மோற்சவ காலத்துலலாம் வந்து வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற குளத்துல தெப்பல் உற்சவம் நடத்தப்படுது. இந்த கோவிலுக்கு வெளிநாட்டு பயணிகள் வந்து விலையுயர்ந்த காணிக்கைகளை வழங்குறாங்க. உதாரணமாக சொல்லணும்னா அமெரிக்க வைரத்தாலான கவசம் பிள்ளையாருக்கு வழங்கியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது பிள்ளையாருக்கு. இந்த மணக்குள விநாயகர் கோயிலில் லக்ஷ்மி அப்படின்னு ஒரு யானை இருந்தது. அந்த யானையை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்தது உண்டு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த யானை இறந்துட்டதுனால அந்த யானையுடைய திருவுருவப்படத்தை வச்சு அதுக்கு மாலை அணிவிச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. என் கூடவே நீங்களும் கோவிலை நல்லா தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய், சி யூ. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா.